திருச்செந்தூர் நகராட்சி பக்கத்தில் உள்ள பாலம் வந்து உடச்சி புதுசு போட்டுட்ருக்காங்க. இதில் ஒரு டேஞ்சரஸான ஒரு ஒரு பைப்பு மட்டும்தான் இருக்குது. அது வழியாக மக்கள் வந்து அதோட விபரீதம் தெரியாமல் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து விழுந்தால் சாக்கடைக்குள்ளே விழுறதுக்கு ஆளாகி என்ன மாதிரி ஒரு காயமோ உயிரிழப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னேற்பாடாக ஏதாவது பாதுகாப்பு முயற்சிகள் பண்ணால் நல்லாயிருக்கும். வயசானவங்க, பெண்கள், சிறுவர்கள் எல்லாருக்குமே இது கிராஸ் பண்ணி போகிறாங்க. இதை பாருங்கள், சர்க்கஸில் கயிறு மேலே நடப்பாங்களே அது மாதிரி வராங்க. இதுக்கு யாராவது அரசோ போக்குவரத்து காவலர்களோ இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.